Hello friends, welcome to Bhairava view seven eight six. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கார்த்திகை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே இது வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலமாக திகழுது. இந்த மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய தானங்களுக்கும் தர்மங்களுக்கும் செய்யக்கூடிய பூஜைகளுக்கும் பலன்கள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இந்த குறிப்பிட்ட தினத்தில் இந்த குறிப்பிட்ட மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய இந்த தானத்தால் நமக்கு பலவிதமான நன்மைகள் ஏற்படும். ஒன்று என்னன்னு பார்த்தா பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அளவுக்கு மிகப்பெரிய தோஷத்தையே போக்கக்கூடிய சக்தி படைத்த மாதமாக இருக்கு. அதே போல இது வந்து ஆயிரம் அஸ்வமேத யாகங்களை செஞ்சா என்ன பலன்கள் நமக்கு கிடைக்குமோ அது எல்லாமே அத்தகைய ரொம்ப கொடுமையான தோஷங்களையும் நீக்கக்கூடிய ரொம்ப அதிசக்தி வாய்ந்த இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும், அப்படிப்பட்ட பொருள் என்ன வந்து நம்ம தானம் கொடுக்கணும் அப்படின்ற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோ மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இறை தேடுற நம்ம இந்த இறைவனையும் Bhairava view seven eight six மூலியமாக இணைந்து தேடலாம் வாங்க. கரும் மேகங்கள் திரண்டு அதிக அளவு மழை பொழிய செய்யக்கூடிய இந்த கார் காலத்துல காந்தல் பூக்கள் மலர கந்தனுடைய அருள் பெற தோன்றிய மாதத்தை தான் நம்ம கார்த்திகை மாதம் அப்படின்ற பெயரால அழைக்கிறோம். இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே இந்த கந்த பெருமான வழிபாடு பண்ணக்கூடிய மாதமாகவும் அவருடைய அப்பாவாக திகழக்கூடிய இந்த சிவபெருமானுடைய ஆசீர்வாதம் பெறக்கூடிய மாதமாகவும் அப்பனையும் சுப்பனையும் ஒன்று சேர நம்ம வழிபாடு செய்யறதுக்கு உத்தமமான மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இருக்கு. அதனாலதான் இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய அனைத்து நாட்களுமே வந்து இறை வழிபாடுக்கு ஏற்ற மாதமாக ஏற்ற நாட்களாக நமக்கு திகழ்கிறது. அதே போல அவருடைய மாமாவாக இருக்கக்கூடிய இந்த மகாவிஷ்ணுவையும் வந்து வழிபாடு பண்ணக்கூடிய மாதமாக இருக்கு. அதனாலதான் இந்த ஒரு ஒரு பரிகாரத்தை நம்ம செய்யும் பொழுது நமக்கு அவ்வளவு பலன்கள் இருக்கு. அதனால இந்த கார்த்திகை மாதம் எடுத்துக்கிட்டாலே அனைத்து தெய்வத்துக்கான வழிபாடுகள் செய்யக்கூடிய மாதமாக இருக்கு. குறிப்பிட்ட அப்பனையும் சுப்பனையும் அவனுடைய மாமனாராக திகழக்கூடிய இந்த விஷ்ணு பகவானையும் வந்து வழிபாடு பண்ணுவோம் வாங்க. இப்ப அப்படிப்பட்ட பொருள் என்னதான் நம்ம வந்து தானம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, பொதுவாகவே இந்த கார்த்திகை மாதம் எடுத்துக்கிட்டாலே அது தீபங்களுக்கான மாதம். அதனால நம்ம கொடுக்கக்கூடிய தானம் வந்து ஒரு விளக்கு வாங்கி தானம் கொடுக்கணும். அடுத்தது அந்த விளக்கு எப்படிப்பட்ட விளக்காக இருக்கலாம், அவங்களுடைய சக்திக்கு ஏற்ற மாதிரி மண் விளக்குல தொடங்கி அடுத்தது வெண்கலம் அந்த மாதிரியான பித்தளை இந்த மாதிரியான எந்த பொருளால செய்யப்படக்கூடிய விளக்குகளை வேணாலும் தானம் கொடுக்கலாம். இந்த குறிப்பிட்ட கார்த்திகை மாதத்துல செய்யக்கூடிய அந்த விளக்கு தானத்துக்கு என்ன பலன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அது வந்து பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கக்கூடிய சிறப்புகள் கொண்ட அந்த தானமாக திகழுது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம தானியம், பழங்கள் இந்த மாதிரியான பொருட்களை யாருக்கு கொடுக்கணும், குறிப்பா இல்லாதவங்களுக்கும் வலியோர்களுக்கும் எளியோர்களுக்கும் இந்த தானத்தை நம்ம கொடுக்கும் பொழுது பலன்கள் வந்து அதிகமாகும். நமக்கு கொடுக்கும் பொழுது அல்ல அல்ல குறையாத செல்வ சேர்க்கை நமக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல கோவிலுக்கு நம்ம நிறைய விஷயங்களை நம்ம வாங்கி கொடுத்தாலும் வந்து பலன்கள் அதிகமாகும். இந்த கார்த்திகை மாதத்துல தான் வந்து விருச்சக ராசியில சூரியன் சஞ்சாரிக்கிறாரு அப்படின்றாங்க. அதனால ரொம்ப திருமணம் செய்யறதுக்கு ஏற்ற மாதமாக திகழுது.
இந்த குறிப்பிட்ட கார்த்திகை மாதம் எந்த அளவுக்கு அப்பனுக்கும் சுப்பனுக்கும் ஏற்புடையதாக இருக்கோ அதே அளவுக்கு விஷ்ணு பகவானுக்கும் சிறப்புடைய மாதமாக இருக்கு. விஷ்ணு பகவானுக்கு துளசி இலையால அர்ச்சனை செய்யறது அப்படின்றது இந்த குறிப்பிட்ட கார்த்திகை மாதத்துல ஆயிரம் அஸ்வமேத யாகம் செஞ்ச பலனை நமக்கு கொடுக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. சிவபெருமான் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டாலே நெய்யிலால அபிஷேகம் பண்றது ரொம்ப ரொம்ப அவருக்கு பிடிச்ச விஷயம். அதனால அவருக்கு நீங்க வந்து அபிஷேகத்துக்கு நெய் வாங்கி கொடுக்கறது, வில்வ இலையால அர்ச்சனை பண்றது, மறிக்கொழுந்து வந்து ரொம்ப அவருக்கு பிடிக்கும். இந்த மாதிரியான பொருட்களால அர்ச்சனை பண்றதும் வந்து நமக்கு சிறந்த பலன்களை கொடுக்கும். இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இது வந்து தீபத்துக்கான மாதமாக திகழுது அப்படின்றத ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இந்த சிறப்பு பெற்ற இந்த மாதத்துல காலையும் மாலையும் விளக்கேற்றி வச்சு வழிபாடு பண்றது சால சிறந்தது. ஒருவேளை வேலையின் காரணமாக ஒரு சிலரால காலை மாலை இந்த இரண்டு வேளையும் விளக்கேற்றி வச்சு வழிபாடு பண்ண முடியாத சூழ்நிலையிலும் இருக்கிறவங்களும் இருக்காங்க. அவங்களுக்கும் நம்மளுடைய சாஸ்திரத்துல ஒரு எளிமையான வந்து வழி கொடுத்திருக்காங்க. என்னன்னா துவாதசி, சதுர்தசி, பௌர்ணமி இந்த முக்கியமான நாட்கள்ல மட்டுமாச்சும் வீட்டுல வந்து விளக்கேற்றி வச்சு வழிபாடு பண்றது ரொம்ப சிறந்த பலன்களை கொடுக்கும் அப்படின்ற இதை வந்து நம்மளுடைய சாஸ்திரத்துல சொல்லிருக்காங்க. இந்த மாதிரி வந்து வழிபாடு பண்ணும் பொழுது குழந்தை இல்லாதவங்க முருகப்பெருமானுக்கு சந்தன அபிஷேகம் செஞ்சு வழிபாடு பண்றதும் இன்னும் வந்து குழந்தை பாக்கியத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றதும் இருக்கு. திருமண தடை நீங்கும். அது உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் தெரிவிக்கலாம். வேற என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பத்தி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியா இருக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.